ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். பாப்பா சுத்தி இருக்கிற ஃப்ளூயிட், அதாவது ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடோட ஃபங்க்ஷன் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, அது வந்து பாப்பாவை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி ஒரு சடன் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர், ஒரு பம்ப், ஒரு மூவ்மெண்ட்ல இருந்து வந்து அந்த பாப்பாவை காப்பாத்துது. ரெண்டாவது வந்து என்னன்னா வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் பாப்பாவை சுத்தி இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. மூணாவது வந்து ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஸோ பாப்பா வந்து கை கால் எல்லாம் நல்லா ஆட்டும். இதன் மூலமா வந்து அஹ், பாப்பாவோட போன் மசில் டெவலப்மெண்ட் வந்து நல்லா இருக்கும். நாலாவது வந்து என்னன்னா பா- இந்த ஃப்ளூயிட் வந்து பாப்பாவோட அஹ், மூக்கு வழியா லங்கு போய் ரீச் ஆகும், வாய் வழியா வந்து குடலுக்கு போகும். ஸோ லங் டெவலப்மெண்ட், அதே மாதிரி நம்மளுடைய குடல் டெவலப்மெண்ட்டும் வந்து இந்த ஃப்ளூயிட் இருக்கிறதுனால தான் வந்து ப்ராப்பரா நடக்குது. இந்த ஃப்ளூயிட் வந்து ஒரு ஸ்டெரைல் என்விரான்மெண்ட் அப்படிங்கிறதுனால வந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் பாப்பாவை ரீச் ஆகாம பாத்துக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஃப்ளூயிட் வந்து பாப்பாவையும் அந்த சாக்கையும் செப்பரேட் பண்றதுனால பாப்பா போய் அந்த சாக்ல ஒட்டாம வந்து ஃப்ரீயா இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஏர்லி ஸ்டேஜஸ்ல. அதே மாதிரி வந்து ஏர்லி ஸ்டேஜஸ்ல வந்து இந்த ஃப்ளூயிட் வழியா தான் பாப்பாக்கு ஊட்டச்சத்து, ஹார்மோன்ஸ், ஆன்டிபாடிஸ் எல்லாமே போகுது. ஸோ இந்த ஃப்ளூயிட் வந்து அடிக்குவேட்டா இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.